திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு மட்டும் நவம்பர் 17ஆம் தேதிக்குட்பட்டு 101 வெளிநாட்டவருக்கு மரண தண்டனை பல்வேறு காரணங்களுக்காக விதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக போதைப் பொருள் உட்பட இன்னும் பலவிதமான கொடூர குற்றங்களுக்காக இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த அரசு தெரிவித்திருக்கிறது. சவுதி அரேபியாவில் 2024ஆம் ஆண்டின் நவம்பர் 17ஆம் தேதிக்குள் சுமார் 274 பேருக்கு மரண தண்டனையை அந்த அரசு வழங்கியிருக்கிறது. இதற்காக சர்வதேச அளவிலே கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகப்படியான மரண தண்டனை அறிவிப்பாளர்களை குறித்த ஒரு எச்சரிக்கை செய்தியும் விடுக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை உங்களுக்காக வாசித்து இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இப்படிப்பட்ட மரண தண்டனைகள் தடுக்கப்பட கொடிய குற்றங்களை செய்பவர்கள் ஒரு பக்கம் சட்டங்களுக்கு முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் குற்றம் செய்யாதவர்களும் இதற்குள்ளே தண்டனைக்குள் வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடப்பட்ட ஒரு செய்தி. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அநியாயமாக மரண தண்டனை நிறைவேற்றப்படுத்தப்படுவதற்குள்ளாகிற ஒவ்வொருவரும் அதிலின்று காப்பாற்றப்படவும் ஜெபிக்க போகிறோம். சவுதி அரேபியாவில் 2024ஆம் ஆண்டில் இதுவரை 101 வெளிநாட்டினருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதிக்குள் அரேபியா கிட்டத்தட்ட 274 பேருக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. இதில் 101 பேர் வெளிநாட்டவர்கள் என்பதுடன் இது கடந்த ஆண்டுகளை விட கணிசமான அதிகரிப்பை குறிக்கிறது. மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட வெளிநாட்டவர்கள் Pakistan, Yemen, Syria, Nigeria, Egypt, Jordan, Ethiopia, Sudan, India, Afghanistan, Ilangai, Eritrea மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வெளிநாட்டவர்களுக்கு எதிரான மரண தண்டனைகளின் இந்த அதிகரிப்பு சர்வதேச கண்டனத்தை ஈர்த்துள்ளது. ஐரோப்பிய சவுதி மனித உரிமைகள் அமைப்பு இந்த ஆண்டில் மரண தண்டனை எண்ணிக்கை ஒரு முன்னோடி இல்லாதது என்று சுட்டிக்காட்டியுள்ளது. சவுதி அதிகாரிகள் பயங்கரவாதம் தொடர்பான குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் குற்றங்களை குறிப்பிட்டு இந்த கடுமையான தண்டனையை நியாயப்படுத்துகின்றனர். மேலும் உலகளாவிய கண்டனங்களுக்கிடையே சவுதி அரேபியா ஷரியா சட்டத்தை பின்பற்றுவது மற்றும் பொது ஒழுங்கை பராமரிப்பதற்கான அவசியத்தை கூறி மரண தண்டனையை அமுல்படுத்துவதில் உறுதியாக உள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இப்படிப்பட்ட மரண தண்டனைகள் ஒரு பக்கம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மனித உயிர்கள் எவ்விதத்தினாலும் தீங்கடையாதபடி பாதுகாக்கப்படவும், ஒரு ஆத்துமா கூட கெட்டு நரகத்துக்கு போவது நம்முடைய தேவனுடைய சித்தம் அல்ல. ஆகவே மரண தண்டனைக்குட்படுவது மட்டுமல்ல, சட்டங்கள் தவறாக எந்த விதத்திலும் பயன்படுத்தப்படவும் கூடாது. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இப்படிப்பட்ட அதிகப்படியான மரணங்கள் தடுக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட, மனம் திரும்ப குற்றவாளிகள் நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சவுதி அரேபியாவில் குற்றவாளிகளுக்காக கொடுக்கப்படுகிற கொடூர மரண தண்டனைகள் ஆண்டவரே, அதுவும் குறிப்பாக வெளிநாட்டவர்களுக்கு விதிக்கப்படுகிற மரண தண்டனைகள் இந்த ஆண்டிலே இதுவரை இல்லாத அளவு அதிகரித்திருக்கிறதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு மனித உயிர்களும் விலையேற பெற்றது ஆண்டவரே. எந்த விதத்திலும் யாரும் தவறாக குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனைக்குட்படுத்தப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். போதைப் பொருள் தடுப்பு இதன் பேரில் நடைபெறுகின்ற குற்றங்களை தடுக்கவும், அதே போல பயங்கரவாதிகள் செய்கிற குற்றங்களை தடுக்கவும் இந்த தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது என்று அந்த சவுதி அரேபிய அரசு கூறியிருக்கிறது. ஆண்டவரே தகப்பனை, ஒருவேளை அவர்கள் நியாயப்படுத்தினாலும் ஆண்டவரே தகப்பனை, எந்த விதத்திலும் அநீதியாக சட்டங்கள் நிறைவேற்றப்படாதபடிக்கு ஆண்டவரே, இது நிமித்தம் ஆண்டவரே நிரபராதிகள் பாதிக்கப்படாதிருக்க, எந்த ஒரு வெளிநாட்டவரும் கொடூரமாக தாக்கப்படுவதும் கொல்லப்படுவதும் எந்த தேசத்திலும் நிகழாதிருக்க அவர்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.